வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு ஒரு வீடியோ போட போகிறேன், கருவாடு சம்மந்தமான வீடியோ. அது சம்மந்தமாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கார கருவாடு அப்படின்னு நம்மளா புதுசாக புதுசாக கண்டுபிடிக்கிறது தான். கார கருவாடுன்னு ஒன்று பண்ண போகிறோம். அதாவது கிரேவியாக இருக்காது, அதே சமயத்தில் வறுவலாகவும் இருக்காது, கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். நல்லா இருக்கும், நான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு புளி தேவையில்லை நமக்கு, தக்காளிலேயே எல்லாமே பண்ணிக்கிறோம். நான் என்னென்ன பண்ணுறோங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இது முதல் மசாலா அரைக்கிறதுக்கு வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து இதில் எடுத்து வச்சிருக்கிறப்ப இதை பாருங்க. மல்லி, வரமிளகாய், பட்டை, சோம்பு, கிராம்பு, குருமிளகு, சீரகம், கசகசா இதெல்லாம் வந்து லேசாக வடச்சட்டியில் ஒரு சின்ன மணம் வர்ற அளவுக்கு கொஞ்சமாக தீ வச்சு வறுத்தீங்கன்னா மணம் வரும். அந்த ம இதை வந்து எடுத்து நல்லா நைஸ் பொடியாக அரைச்சி வச்சுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம் இது போட்டு தாளிச்சுங்க. தாளிச்சுட்டு ஒவ்வொன்றா சேர்த்துறப்ப ஃபஸ்ட்டு பூண்டு இதெல்லாம் வந்து சேர்த்துறோம், ஒவ்வொன்றா சேர்த்துறோம். ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துறோம், அடுத்தது வரமிளகா சேர்த்துறோம், பச்சை மிளகா சேர்த்துறோம். இந்த வந்து புதினா வந்து எதுக்கு வச்சிருக்கிறேன்னா, இந்த வா கருவாடு வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் நிறைய பேருக்கு வாசம் ஸ்மெல்லு பிடிக்காது. அந்த புதினா போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்காது, கருவாட்டினுடைய ஸ்மெல் இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லாமல்லாம் போகாது. கருவாட்டை வந்து நீங்கள் எங்கே ஒளிச்சு வச்சிங்கனாலும் கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி வாசமெல்லாம் போகாது, இருக்கும். பட் அது அந்த இது புதினா போடும்போது அது கொஞ்சம் குறையும்னு வச்சுங்களேன். அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து கடைசியில் போடுறது, தேங்காயும் கடுவானும் கடைசியில் போடணும். மற்றதெல்லாம் வந்து முதல்ல போட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெய் ஊற்றுங்க, சீரகம் போடுங்க, கடுகு ஃபஸ்ட்டு கடுகு போடுங்க, சீரகம் போடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு போடுங்க, இஞ்சி போடுங்க, பச்சை மிளகா போடுங்க, வரமிளகா வரமிளகா போடுங்க, பச்சை மிளகா போடுங்க, தக்காளி போடுங்க. நல்லா முதல்லயே நல்லா இது வதக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. நான் உப்பு இங்கே எடுத்து வைக்கல, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நல்ல கிரேவி ஒரு ஒரு இந்த தக்காளி நல்லா மசிச்சு வணங்கும்ல, அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மல்லித்தூள், மஞ்சத்தூள், அந்த கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், நம்ம அறுத்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தூள் எல்லாமே அது போட்டு ஒன்றா ஒன்றா லேசாக வறுத்துட்டே இருந்தீங்க, போட்டு வணக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். ஓரளவுக்கு நல்ல கிரேவி பதத்துக்கு வந்தோடனே வெங்காயங்க எல்லாம் வணங்கிரும். கம்ப்ளீட்டாக வணங்கி ஒரு நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா இது தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்போ வந்து கருவா மறுபடியும் கருவாட்டை போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிருங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கம்பல்சரி வே வெந்தே ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கருவாடு வந்து நல்ல ஒரு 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 விதமான மணமாக இருக்குது, வெந்திருக்கும், சாப்பிட்டாவும் இருக்கும், மணமாகவும் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து என்னென்னா கருவாடு ரொம்ப வேகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த இந்த கருவாடு. அதுக்காக வேகாமெல்லாம் இருக்கக்கூடாது, வேகணும், கொஞ்சம் ரொம்ப வேகவும் கூடாது. வேந்தா ஒரு மாதிரி கசகசன்னு ஆயிரும். அதனால் வந்து இது போட்டு நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறி எடுத்து மறுபடியும் திருப்பி மல்லித்தலை, முதல்லயும் மல்லித்தலை போடணும், மறுபடியும் மல்லித்தலை போடணும். இதெல்லாம் போட்டு எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம ருசிக்கு தானே செய்ய போகிறோம், மருத்துவ குணமும் அதில் அடங்குது இல்லையா? சரி, இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன் டிஸ்பிளேல செஞ்சு எப்படி செஞ்சுருக்கிறாங்கன்னு. இப்போ எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லாததுனால நான் இப்போ செய்கிறத வந்து உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ எடுத்து வெட்டி வச்சாச்சு, கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். வணக்கம்.